Hello மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. இன்னைக்கான ப்ரோமோ 2 ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க எங்க Vj Parvathy அக்காவை? ஒரு பக்கம் கண்ணு மூஞ்சிலாம் வீங்கி போயிருக்கேன்றதான் பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு வந்து Sabari தான் ப்ரோ காரணம். Sabari தான் வந்து அவங்கள வந்து கேப்டன்சி டாஸ்க்ல தள்ளி விட்டாப்ல, அதனால தான் அவங்களை வந்து கண்ணில் அடிபட்டுச்சு. அவன் வந்து மேன் ஹேண்ட்லிங் பண்ணிட்டான், அவனுக்கு வந்து Red card கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஒரு டீம் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு 100% வாய்ப்பே இல்லை. ஓகேவா? என்ன ப்ரோ எப்படி சொல்றீங்கன்னா, Sabari மேல தப்பே இல்ல ப்ரோ. நீங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ எடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் ப்ரோமோலயே நம்ம Vj Parvathyயோட கண்ணு வீங்கி இருக்கு. ஓகேவா? டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. அப்புறம் எப்படி நீங்க வந்து டாஸ்க்ல தான் வந்து இந்த அடிபட்டது அப்படின்னு சொல்ல முடியும்? ஓகேவா? இது வந்து அவங்களா தடுக்கி விட்டாங்களா இல்ல வேற எதனா விஷயம் நடந்திருக்கான்றா லைவ் வரும்போது நான் பார்த்துட்டு அப்டேட் கொடுக்குறேன். பட் ஆனா இதுல வந்து டாஸ்க்ல வந்து இந்த விஷயம் நடக்கவே இல்லை. ஓகேவா? அப்படி நடந்தா ப்ரோமோ 2ல Vj Parvathy வந்து Sabari வந்து திட்டு திட்டுன்னு திட்டிட்டு தான் பார்க்க முடியும். பட் ஆனா திட்டவே இல்லை. அதாவது பிளாஸ்மா முன்னாடி Sabari நின்னுட்டு இருக்காப்புல. அப்போ நம்ம Vj Parvathy வந்து Sabari வந்து சாஃப்டா தான் பேசிட்டு இருக்காங்க, ஹவுஸ்மேட்ஸ் மேல தான் கோவப்பட்டு இருக்காங்க. ஓகேவா? வேற ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ப்ரோமோ கட்ட வேற மாதிரி வச்சு விளையாடி இருக்காங்கன்றத இங்க பார்க்க முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் Vj Parvathy என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நான் இங்க எனக்கு தோன்றதை பேசதான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இங்க எல்லாரும் கேர் கேர்ன்னு கேரை பத்தி பேசுறீங்களே, நான் அங்க இருக்கும்போது என்ன யார் கேர் பண்ணீங்க, என்ன எல்லாரும் சேர்ந்து டிஸ்குவாலிஃபை தானே பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொன்னது பார்க்க முடிஞ்சுது. டிஸ்குவாலிஃபை அப்படின்றத அவங்க எடுத்துட்டு வரும்போது எனக்கு தெரியுது அவங்க வந்து ஏதோ ஒரு டாஸ்க்ல வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்காங்க. ஒன்னு கேப்டன்சி டாஸ்கா இல்ல வேற எதுலையான்றது தெரியல. ஏன்னா மத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து தானே டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட கருத்து இருந்தது. அதனாலதான் அவங்க அங்க வந்து கோவப்படுறத பார்க்க முடிஞ்சுது. Sabari மேல இங்க தனிப்பட்ட முறையில் அவங்க கோவமே படல. இங்க நல்லா நோட் பண்ணினா தெரியும். அப்படியே அங்க வந்து கட் பண்ணினா இவங்க வந்து கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, கமருதீன், கானா வினோத், அதுக்கப்புறம் Vj Parvathy. அப்போ Vj Parvathy ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருப்பாங்க. அதாவது அவன் வந்து 6 அடி அவ்வளவு ஹைட் இருக்கான், அது மட்டும் இல்ல மேட்சாவா இருக்கான், மேட்சானா ஆண் மகன்ற மீனிங். அப்படி இருக்க பையன் வந்து தள்ளி விடுறான், அப்பெல்லாம் வந்து யாருக்குமே வந்து என்ன கண்ணுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்களோட தரப்ப சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப மட்டும் எங்க போச்சு உங்களோட கேரளா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நம்ம கானா வினோத் கிட்ட கமருதீன் கிட்ட பேசுறதை பார்க்க முடிஞ்சுது. அப்போ இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது கானா வினோத் வந்து நம்ம கமரு கிட்ட சொல்லியிருந்தாரு, நம்மளால மட்டும் என்னடா பண்ண முடிஞ்சுதாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கானா வினோத் வந்து கமருதீன் கிட்ட சொல்லியிருந்தாரு. நெக்ஸ்ட் வந்து Vj Parvathy இன்னொரு வந்து விஷயமா பேசியிருந்தாங்க. அதாவது கானா வினோத் வந்து ஏங்க இந்த மாதிரி ஒருத்தவங்க வழியில இருக்கும்போது அதை வந்து காமெடி பண்ணாதீங்க, அதை வந்து பாக்கிறதுக்கு நல்லா இல்லைன்ற மாதிரி அங்க வந்து Vj Parvathy வந்து ரூடா பிஹேவ் பண்ணது யார் யார்கிட்டனா நம்ம மொத்த ஹவுஸ்மேட்ஸ் கிட்டயும் பிஹேவ் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு இங்க நம்ம கானா வினோத் கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்களே தவிர Sabari கிட்ட எதுவுமே அவங்க சொல்லவே இல்லை. Sabari கிட்ட கொஞ்சம் சாஃப்டா தான் பேசுனாங்க. Sabari பிளாஸ்மா முன்னாடி நிக்கிறாப்புல, Sabari தான் இந்த வாரம் கேப்டன் ஆயிருக்காப்புல. இது வந்து நான் போன வீடியோல அப்டேட் கொடுத்துட்டேன். Vj Parvathyயை Sabari தான் வந்து தள்ளி விட்டு அவங்களுக்கு வந்து கண்ணில் அடிபட்டுச்சுன்றதெல்லாம் சுத்தமான ஃபேக் நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து அது தெரிஞ்சிடும் உங்களுக்கு. லைவ் வரட்டும், லைவ்ல வரும்போது நான் சொல்றாங்க எதனால கீழே விழுந்தாங்க, எப்படி அடிபட்டதுன்னா. Sabari மேல தப்பு இல்லை மக்களே, அதனால Red card கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரூமர் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அடுத்த ப்ரோமோ வரும்போது நான் கண்டிப்பா அப்டேட் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் லைவ் வீடியோல நான் அதை பார்த்துட்டு என்னன்ற அப்டேட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.